ஃபஸ்ட்டு தமிழ் பேசுகிறதெல்லாம் ஃபஸ்ட்டு தான். உங்களோட பிஸி ஷெட்யூல் எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ராஜன் சார், வேற சார், ரொம்ப நன்றி. And thanks to the press and media for coming and supporting us and giving the reports. என்னோட பேர் அனூப் ரெத்னா. நம்ம சினிமா பயணத்தை நான் ஷார்ட் ஃபில்மு தியேட்டர் ஆர்டிஸ்டாக தான். அது ஒட்டி ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சு இட்டு இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சிருந்தா அப்பாவே நமக்கு அது கிளியர் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம அது சாவ வைக்கும். அதுதான் நம்மளோட ஸ்டோரியோட பேஸ் லைன், ஒன் லைன். நம்ம சுற்றி யாரா யாரா இருக்கு, நல்லவர் இருக்கா கெட்டவர் இருக்கா தெரியாது, யார் காப்பாற்றுவா ஒன்றுமே தெரியாது. நம்ம சிரித்து பேசுகிறதவன் நம்மளோட ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கோம். நம்ம தெரிஞ்சிருந்தா நமக்கு அங்கே இருந்து எஸ்கேப் ஆகிடலாம். அதுதான் நம்ம மூவி. நம்ம சவுத் இந்தியா முழுசாக ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிகிட்ருக்கேன். Kerala, Tamil Nadu, Hyderabad and Karnataka. And our distribution is taking care by SFC Ads Shijin. இதுதான் நம்மளோட கதை. നമ്മൾ ஃபஸ்ட் ப்ரமோஷன் தமிழ்நாடுன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. After tomorrow we are having Kerala audio trailer launch, publicity எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கேருந்து நமக்கு லவ் கிடைச்சா கண்டிப்பாக உலகத்தில் முழுசாக கிடச்சிடும், எனக்கு தெரியும். ஆனால் நான் லோகிததாஸ் சார் கேரளாவிலிருந்து வருது. Lohithadas sir, Bharathan sir, Kamal sir, Fazil sir இவரோட கிளாஸ் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். இங்கே பாரதி சார், பாலேந்திர சார் இவரோட எல்லாம் படங்களெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனாலும் ஒரு ஆக்ஷன் மாஸ் படம் பார்க்கணுன்னா, ஒரு டான்ஸு ஆக்ஷன் மாஸ் படம்லாம் பார்க்கணுன்னா அது தமிழ் மூவி தான். இப்போ என்னோட ஆசையும் தமிழ் மூவி பண்ணணும்னு. இக்கதை எல்லாருக்கும் ரசிக்கும்னு நினைக்கிறேன். தான் மூவி ரிலீஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கு. என்னோட தமிழ் தப்பாக இருந்தால் மன்னிக்கும். Thank you so much. Thank you so much.
மலையாளத்தில் பிளான் பண்ண படம். போக போக தான் சரி இது தமிழில் பண்ணலான்னு யோசிச்சு அனுபனா வந்துட்டு சரி தமிழில் பண்ணலான்னு. எனக்கு என்ன ஜாஸ்தி என்ன இஷ்டம்னா தமிழ் மொழிக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. ஒரு அதோட வளைவுகள் ஒடிவுகள் செம்மையாக இருக்கும். மலையாளத்தில் லிரிக்ஸ் பண்ணால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ எனக்கு பேசிக்காக மலையாளத்தில் விட தமிழ் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிச்சிருக்கு.
ஒரு சின்ன படம், நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நல்லா வரும். ஏன்னா உங்கள் பேனா தும்புலையும் கை தும்புலையும் தான் எல்லாமே இருக்குது. அனுபனா thank you so much. Rajan sir, Perar sir, ஏன்னா ஆக்ஷன் படம்னாலே அந்த டைம்லலாம் சார். ஸோ எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது நான் என் நாலு செவருக்குள்ளே நான் கேட்டிருந்த பாடல்கள் வந்து இனிமேல் நீங்கள் எல்லாம் கேட்க போகிறீங்க உங்கள் மூலமாக. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எழுதுங்க, பிடிக்கலாட்டி கொஞ்சம் கம்மியாக எழுதுங்க. Thank you so much, support பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் சார், ரஜன் சார், பேரரசு சார், எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆல் மீடியாஸ். ஆங்கர் சொன்ன மாதிரி என்னோடய ஃபஸ்ட்டு மூவி தான், ஃபஸ்ட்டு ஆக்ஷன் த்ரில்லர். நான் ஃபைட்டெல்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா மன்னிச்சுக்கங்க. ஓகே, அப்போது நம்ம புக் ஆஃப் சினிமாடா இந்த மூவி எல்லாரும் தியேட்டர் மட்டும்தான் பார்க்கணும். போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நல்லா நல்லா இருக்கும் மூவி, நல்லா ஃபைட்டெல்லாம் இருக்குது. நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னார். எதுங்கிறது ரசிகர்களுக்கு தான் தெரியும். முதல்ல இந்த மலையாள பட உலகத்துக்கும் எனக்கு என்ன சம்மந்தம்னா, திடீர்னு மலையாள படம் பெரிய பட கம்பலேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். பிரம்மச்சாரி, அந்த படத்தில் மோகன்லால் ஹீரோ. அந்த படத்தில் நான் போய் நடித்தேன். அப்போ தான் ஏன் மலையாள சினிமா வந்து நல்லா இருக்குது, தமிழ் சினிமா இவ்வளோ மோசமாக இருக்குங்கிறது அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த படத்தில் ஹீரோயின் வந்து மீனா. அப்புறம் அவ்வை சண்முகி படத்தில் நடித்தேன். அவ்வை சண்முகி படத்தில் நடிக்கும்போது 7 பேர் அவங்க கூட வருவாங்க. எத்தனை பேர்? 7 பேர். ஆனால் மலையாள படத்தில் 2 பேர் தான் வந்தாங்க. இது மீனா 2 பேர் தான் வந்தாங்க. அதே மாதிரி ஒரே சாப்பாடுங்க. மோகன்லால் என்ன சாப்பிட்டாரோ அதே சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாறப்பட்டது. அதே மாதிரி கேரவன்லாம் கிடையாது. எல்லாரும் அவங்க என்ன அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வசதிகள் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது, பத்திரிகைக்காரங்களுக்கு, சினிமாக்காரங்களுக்கும் தெரியணும். இன்றைக்கு மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் பகுதிகளில் நடக்கிற தமிழ் படங்களில் பெப்சிக்காரங்களை கூப்பிடுறது இல்லை. மலையாள ஆர்டிஸ்ட், மலையாள டெக்னீஷியன்ஸை தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா இங்கே விட இங்கே சம்பளம் பாதிங்க.
இந்த தலையாட்டுறா பாருங்க பேரரசு, அவர் தெரியும்.
கால் ஷீட்டு அங்கே வந்து 9 வரைக்கும் ஒரு கால் ஷீட்டு, இங்கே 2 1.5 கால் ஷீட்.
அதான். அது மட்டும் இல்லை, நீ கல்யாண மண்டபத்தில் தங்கினாலும் தங்கிடுவாங்க. அப்படி இந்த துறை நம்ம வாழ வைக்குது. இந்த வாழ வைக்கிற துறையும் நம்ம வாழ வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே மாதிரி அங்கே எங்கேயுமே வந்து ஸ்ட்ரைக்கே கிடையாது. ஆனால் அம்மா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அது ஒரு விஷயம். அதே மாதிரி மீட்டுன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதை அப்படியே அமைக்கிட்டாங்க. பிரச்சனையே இல்லை. கோர்ட்டில் யாரும் சாட்சி சொல்ல வரமாட்டேன்ட்டாங்க, போலீஸுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. இங்கே உள்ள தமிழ் பெரிய நடிகருடைய மனைவி, அவங்க பெரிய நிறுவனம் வச்சுருக்காங்க, அவங்களே வர முடியான்ட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒற்றுமை. இந்த மீட்டு பிரச்சனையால் மலையாள படம் உலகம் ஒழிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக எல்லாரும் சிரத்தை எடுத்து ஒரே முகமாக ஒற்றுமையாக செயல்பட்டாங்க. சரி, இப்போ நம்ம தமிழ் படத்துக்கு வருவோம். தமிழ் படத்தில் இன்னைக்கு ராஜன் சொல்கிறாரு, பேரரசு சொல்கிறாரு, ஏன் பெப்சி செல்வமணியே புலம்பிட்டார், 1000 கோடி நாங்கள் வந்து வரி கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. செய்யலைன்னா எப்படி? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், அழுதாத்தான் பால் அம்மாவே கொடுப்பா. அந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி புரட்சியாளர் எம்ஜிஆர் வருஷத்துக்கு 3 மாதம் தமிழ் படம் போடுன்னு சொன்னாரோ, அதே மாதிரி தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு, பையா உனக்கு வரியே கிடையாது என்று டாக்டர் கலைஞர் சொன்னாரோ, அந்த மாதிரி இந்த அரசும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நம்ம தட்டலை, கேட்கலை, அழலை. இதான விஷயம். ஏன் இன்றைக்கு இருக்கிற எல்லா சங்கங்களும் ஒரே முகமாக நின்று போய் இன்னைக்கு நம்ம சினிமாவிலேருந்து போனவர் தான் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு சமீபத்தில் கூட அவர் தான் முன்ன நின்று அந்த 90 ஏக்கரை கொடுத்துருக்காரு. அதை மறுபடியும் புதுப்பிச்சு. அந்த மாதிரி நீங்கள் கேளுங்க. நாங்கள் தமிழ், உங்கள் அப்பா டாக்டர் கலைஞர் வந்து தமிழில் பேர் வச்சா வரி விலக்குன்னு சொன்னாங்க, அதே மாதிரி எங்களுக்கு வரி விலக்கு கொடுங்க. கேளுங்க. கேட்கலையா வேகமாக தட்டுங்க. தட்டினா திறக்கலையா போராட்டம் நடத்துங்கய்யா, ஒரு ஊழல் நடத்துங்க தமிழ் சினிமா. ஏன் என்ன காரணம்னா, இன்றைக்கு என் கூட உள்ளவங்க எல்லாருமே என்ன உங்களுக்கு என்னங்க எல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க? எத்தனை பேர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க? ஒரு 8 பேர் இருக்குமா, இல்லை 10 பேர் இருக்குமா? மீதி இந்த தொழில் நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான பேர், அவங்கள பற்றி யாருக்கும் தெரியாது. ஏன்னா இவங்க தான் வெளிநாட்டுக்காரில் பயணப்படுறாங்க. இந்த நடிகர்களுக்கு எவ்வளோ வெளிநாட்டுக்காரர் நாம தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா, தயவு செய்து இந்த ஒரு வருஷம் தேர்தல் வருது, இந்த நேரத்தில் தட்டினா தான் திறக்கும். ஏன்னா பத்திரிகைக்காரங்கிற முறையில் நிறைய பேர் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. சினிமாவில் தமிழ் மலையாள சினிமாவில் பயங்கிறதே கிடையாது, எல்லாம் சேட்டா தான்.
இவரே மோகன்லாலே போய் எழுந்து அந்த சோறு வாங்குறாரு, கூட்டு வாங்குறாரு, மோர் வாங்குறாரு. நம்ம ஹீரோஸ் யாருன்னா அப்படி பண்ணுவாங்களா? அண்ணே அது தப்புனே. நம்ம இமேஜை காப்பாற்றணும். அந்த மாதிரி போலியாகவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தயவு செய்து இந்த ஒரு வருஷத்துல கேட்டா தான் அடுத்த 5 வருஷமாவது நீங்க வந்து வரி விலக்கு பெற முடியும். குறைஞ்சபட்சம் அந்த வரி விலக்கு கேளுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். சொன்னா இந்த ஒரு வருஷத்துல நீங்க கேட்டா தான் நமக்கு கிடைக்கும். அது எந்த வித சந்தேகமே இல்லை. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இன்றைக்கு விநியோக சங்க தலைவர் இருக்காரு, இந்த இயக்குனர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்காரு பேரரசு. ஒற்றுமை ஒற்றுமை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒருத்தரையா கூப்பிடுங்க. எப்படி போய் பெப்சி செல்வமணி வாங்கினாரு? அவர் தானே போன முதல்வர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட 5 கோடி ரூபா வாங்கினாரு. இப்போ அதே செல்வமணி தானே போய் வாங்கியிருக்காரு ரினிவேஷன். அந்த மாதிரி தயவு செய்து சிறிய படங்களுக்காகவாவது பெரிய ஆட்களை விட்டுருங்க. இன்றைக்கு நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு தமிழ் சினிமா உலகம் வாழ வைத்துக் கொண்டிருப்பதே இந்த அரசு தான் என்ன சொல்றவங்க இருக்காங்க. நான் மறுக்கலை. இன்றைக்கு உலகநாயகன் கமலஹாசனே இறங்கி வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன்னு ஓப்பனாக சொல்றாரு. அப்போ அரசுகிட்ட கேளுங்க, இல்லை ரெட் ஜெயின்ட்டு சன் பிக்சர்ஸில் கேளுங்க, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு ஏதாவது ஒன்று வாழ்வு கொடுங்க, நீங்கள் எடுங்க, எடுத்து நீங்களே தேட்டர் போட்டு வந்த வருமானத்தை கொடுங்க. அப்படி சின்ன மாதிரி நீங்கள் ஒன்றும் எனக்கு எங்களுக்கு படம் வாங்கணும்னா உடனே காசு தர வேண்டாம், வாங்கி தேட்டரில் போட்டு தேட்டரில் உள்ள வருவாயத்தை எங்களுக்கு ரெட் ஜெயண்ட் மாதிரி கொடுங்க. ஏன்னா எந்த ஒரு விநியோகஸ்தரும் செய்யாத விஷயத்த தப்பாக நினச்சிக்காதீங்க ராஜன், நான் விநியோகஸ்தர் சொல்லலை. ஏன்னா இப்படி செஞ்சால் தான் உருப்படும். ஏன்னா யாருமே சொல்றதுக்கு தயங்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி சொல்றது எப்படி சொல்றது, போனால் என்ன ஏதாவது பழி வாங்கிடுவாங்களோ அப்படி அந்த எண்ணமே வேண்டாம். இதே ரெட் ஜெயண்ட்டையும் சன் பிக்சர்லையும் போங்க, ஒரு 10 படத்தை வாங்குங்க. வாங்கினா எப்படி வாங்கி நீங்களே தேட்டரில் வெளியிடுங்க, வந்த வருமானத்தை கொடுங்க. வரலையா நாம் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு நிலவுக்கு மேல் கோவம் என்னடி கோவம் பாஸ் ஆயிடுச்சு, டிராகன் பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணங்கிறத டைரக்டர் பேரரசு சொல்லலை. தமிழ் மக்களுடைய பல்ஸை பிடிச்சிட்டாங்க அவங்க. அதாவது இன்னைக்கு வந்து டைவர்ஸ் எப்படி இருக்குது, பிரேக்கப் லவ்வில் எப்படி இருக்குங்களா தெளிவாக சொல்கிறாங்க. இல்லை கமர்ஷியலாக போயிருங்க, ஒன்று கமர்ஷியலாக போங்க, இல்லை யதார்த்த வாழ்க்கைக்கு வாங்க. இன்னைக்கு யதார்த்த வாழ்க்கையை சொன்ன எல்லா படங்களுமே பாஸ் ஆகிடுது. அதனால் நீங்கள் வந்து பழைய மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காம ஆரம்பத்தில் மலையாள படம் எல்பிசியில் ஓடும். அப்போ அந்த மாதிரி காட்சிகளுக்காகவே நாங்கள் போய் பார்ப்போம். எப்போ 1972 மலையாள படம்னா அப்படி தான் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கு மலையாள பட உலகம் கதையில் மிகவும் தேர்ச்சி பெற்று இன்றைக்கு வந்து இன்னைக்கு தமிழில் அவங்க டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு உயர்ந்திருக்காங்கன்னு சொன்னால் அவங்க தான் உயர்ந்திருக்காங்க. நாம் கல் தோன்றா மண் தோன்றா கழுத்தை மூந்த குடி மூத்த குடி சொல்லிவிட்டு இறங்கிக்கிட்டே இருக்குமே தவிர ஒரு பக்கம் கூட ஏறலை. ஏன் நீங்களே சொல்லுங்கள். ஏப்பா நாங்கள் நாகர்கோவில், மதுரை, தூத்துக்குடியெல்லாம் வந்து கேரளாவிலேருந்து தொழிலாளர்களை கூப்பிடுறோம், அதே சம்பளத்துக்கு நீங்களும் வாங்க, சின்ன படத்துக்கு சொல்லுங்க. அப்படி ஒரு லாபம் போடுங்க ஐயா, சட்டத்தை போடுங்க. நீங்க பேசுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லது கிடைக்கும். ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், இன்னும் ஒரு வருஷம்தான் தேர்தலுக்கு இருக்குது. ஏன்னா உங்கள் வாய்ஸ் தான் மக்கள்கிட்ட சீக்கிரமாக போய் சென்றடையும். எங்களுக்கு திமுக அரசு எல்லாம் செய்திருக்கிறேன்னு சொன்னால் எல்லாம் ஓட்ட போட்டுருவான். ஆனால் ஒன்றுமே செய்யலாம், ஒன்றும் கிடைக்காது. இதை புரிஞ்சுங்க. இதுக்கு மேலே டீட்டெயிலாக நான் பேச விரும்பலை. ஏன்னா நான் பேசி பேசி இப்போ ராஜனும் பேரரசும் பேசி பேசி என்ன, எல்லாரும் ஒன்றுபடுங்கள். அதான் இன்றைக்கு பாருங்கள், ரேஷியோ கூட எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த வீடு சதவீதம் பார்த்தீங்கன்னா பெப்சிக்கு ஒரு சதவீதம், நடிகர்களுக்கு ஒரு சதவீதம், சின்ன திரை கலைஞர்களுக்கு பூரா ஒரு சதவீதம் இருக்குது. இயக்குநர் சங்கத்துக்கு இருக்கா? இந்த கேள்வியை நீங்கள் கேட்கல டைரக்டர் பேரரசு உங்கள் இயக்கத்தில்
ஏன் பெப்சியில் விளாடாது சங்க ஆடுறது தானே.
தனியாக வச்சுருக்காங்க, நடிகர் சங்கம் தனியாக வச்சுருக்காங்க. அவங்களுக்குலாம் ரேஷியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெப்சியிலேருந்து உங்களுக்கு கொடுக்கப்படுறது குறைவாக இருக்கும். அப்போ மரியாதை என்னங்கிறத நீங்களே புரிஞ்சுங்க. நான் வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா இதெல்லாம் ஆராய்ந்து தினசரி பார்த்து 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 தான் இதை நான் கடைசி கட்டமாக நான் பேசுகிறேன். தயவு செய்து அரசாங்கத்திடம் நல்லுறவை வளர்த்து கொண்டு இந்த விஷயங்களை பேசுங்க. ஒன்று, சின்ன படங்களுக்கு உங்களுடைய நிறுவனங்கள் எப்படி எங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்குது அது ஒன்று கேளுங்க. வரி விலக்கு, சின்ன படங்களுக்கு முழு வரி விலக்கு. இல்லை வேண்டாயா, எல்லாம் உங்கள் அப்பா சொன்ன மாதிரி, டாக்டர் கலைஞர் சொன்ன மாதிரி நாங்கள் தமிழ்லே பேர் வைக்கிறோம், எங்களுக்கு முழு முழு வரி விலக்கு. உங்கள் அப்பா செஞ்சதை கொடுங்க, கேட்டால் போதுங்க. மாட்டேன்னு சொல்ல போகிறாரு அவங்க.
லீச் படத்தோட ஆடியோ ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். And congratulations and best wishes for the team of Leech.
Video ஓகேவா?
Thank you all press and media. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.